எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி. எல்லோரும் தெரிந்திருக்கும் செய்தி, நேற்று இரவு அறிவிக்கப்பட்ட செய்தி, அடுத்த துணை ஜனாதிபதி ஒரு தமிழர் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. தேசிய பாஜக மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த கட்சிகளுடைய தலைவர்கள் ஒன்றாக இணைந்து இப்போதைய மகாராஷ்டிரா ஆளுநராகவும் நீண்ட காலமாக பாஜகவில் பல பதவிகள் வகித்தவர், அது மட்டுமல்ல ஒரு ஆர்எஸ்எஸ் பின்னணியிலிருந்து வந்தவர், ஒரு தமிழ்நாட்டுக்காரர் சிபி ராதாகிருஷ்ணன் அடுத்த துணை ஜனாதிபதி என்று ஒரு அறிவிப்பு கிட்டத்தட்ட வெளிவந்திருக்கிறது. இது வந்து ஒரு நாமினி, அதாவது இவர்தான் எங்களுடைய வேட்பாளர் என்ற ஒரு தேர்வு தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை என்று சொன்னாலுமே கூட, on the basis of arithmetic, அதாவது லோக்சபா மற்றும் ராஜ்யசபா இந்த இரண்டு அவைகளிலும் உள்ள வாக்குகள், அந்த வாக்குகளுடைய சக்தி, அதை வைத்து பார்க்கும் பொழுது தேசிய ஜனநாயக முன்னணி ஆளும் கட்சியுடைய வேட்பாளர் சுலபமாக வெற்றி பெறுவார் என்பது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கிறது. ஏற்கனவே இருந்த துணை ஜனாதிபதி ஜக் ஜெகதீப் தன்கர் அவர்கள் ராஜினாமா செய்த இடத்திற்கு அடுத்த துணை ஜனாதிபதியாக ஒரு தமிழர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். சி பி ராதாகிருஷ்ணன் தேர்ந்தெடுக்கப்படுவது உறுதியாகிவிட்டது. சாதாரணமாக பாஜக பல ஊடகங்களும் வந்து தொடர்ந்து அதை குறித்து விவாதங்கள் செய்யும். அதை போலவே இந்த விஷயத்திலுமே வந்து பெரிய அளவிலே விவாதங்கள் வரும் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து எதற்கு ஒருவருக்கு இவ்வளவு உயரிய பதவி கொடுக்கிறார்கள்? ஏற்கனவே வந்து எல் முருகன் மத்திய அமைச்சராக இருக்கிறார். பல தமிழ தமிழ்நாடு தமிழகத்தை சேர்ந்தவர்களுக்கு பதவிகள் கொடு கொடுக்கப்பட்டிருக்கிறன. ஆக இப்போது வந்து சிபி ராதாகிருஷ்ணன் போன்ற ஒரு மூத்த பாஜக தலைவரை வந்து துணை ஜனாதிபதி ஆக்குவதிலே வந்து பாஜகவுக்கு அரசியல் கணக்குகள் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விவாதம் நேற்று இரவே தொடங்கிவிட்டது. இதனால் வந்து தமிழகத்திலே வந்து எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது, பாஜக வந்து என்னாலும் இங்கே வேரூன்ற முடியாது என்று பல திராவிட முன்னேற்ற
வந்து
ஃபேஸ்புக் போன்ற தளங்களிலே வந்து பெரிய ரைட்டப் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது
வந்து பாஜகவோட திட்டம்
என்று பார்த்தோம் என்று சொன்னால் உறுதியாக இதில்
இருந்தாலுமே கூட தேர்தல் அரசியலுக்கு வந்து இது அவர்களுக்கு உதவும் என்று அவர்கள் கணக்கு போட்டிருப்பார்களா என்பது சந்தேகமே என்பதுதான் முக்கியமான விஷயமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால்
கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன். அந்த சமுதாயத்தில் வந்து மிக மிக அறிந்த முகம், மிக மிக ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தலைவர் என்ற அளவில் தான் அவருடைய பெயர் இருக்கிறதே தவிர, தனியாக அவருடைய செல்வாக்கு, அவருடைய ஜாதி செல்வாக்கை வைத்துக்கொண்டு தேர்தல்களில் வெற்றி பெற முடியும் அப்படி, அதாவது அவர் வேட்பாளராக இருந்தால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதே வந்து ஒரு ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான் கடந்த கால நிகழ்ச்சிகளை பார்த்தால் அப்படிங்கிறது நன்றாக தெரியும். குறிப்பாக இரண்டாயிரம்
தேர்தலில்
கோவை பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்டார் சி பி ராதாகிருஷ்ணன் வந்து பிஜேபியோட வேட்பாளராக. அந்த சமயத்தில் வந்து சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் படு தோல்வியை சந்திக்க நேர்ந்தது. கம்யூனிஸ்ட் கட்சி மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசம், கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் ஒன்னே முக்கால் லட்சம் வாக்கு வித்தியாசத்திலிருந்து வெற்றி பெற்றார்கள். ஆக இப்படி இருக்கும் பொழுது வந்து சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து இங்கே அரசியலிலே துணை ஜனாதிபதி ஆக்குவதால் வந்து அரசியல் லாபம் கிடைக்கும், ஓட்டு அரசியலால் ஓட்டு அரசியலில் வந்து வெற்றி கிடைக்கும் என்று பாஜக கட்டாயமாக கருதி இருக்காது. அதாவது உறுதியாக ஷார்ட் டேர்ம் பக்கத்தில் வந்து, அதாவது அடுத்த ஒரு தேர்தல் இரண்டு தேர்தலில் வந்து உறுதியாக எந்த விதமான பயணம் இருப்பது அப்படிங்கிறது சந்தேகமே. அதே வேளையிலே கொங்கு பகுதியிலே வந்து அந்த கட்சியினுடைய செல்வாக்கை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு மிக மிக இன்னும் பலமாவதற்கு வந்து உறுதியாக இந்த பதவி உதவும் அப்படிங்கிற எந்த விதமான சந்தேகமே கிடையாது. அதற்கு வந்து கவுண்டர் பலரும் சொல்வது என்ன சொன்னால், ஏபி ஏற்கனவே சிபிஆர் பல பதவிகளில் இருந்திருக்கிறார், ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக இருந்திருக்கிறார், பாஜகவுடைய பல மாநில குழுக்களுக்கு வந்து தலைவராக இருந்திருக்கிறார். அப்படி இருந்த பொழுது வளராஜ பாஜக இப்பொழுது வந்து எப்படி வளரப்போகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. அந்த கேள்விக்கான விடை உடனடியாக கட்டாயமாக இல்லைங்கிறது தான் யதார்த்தம். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது நாடாளுமன்ற தேர்தல் கணக்கை வைத்துத்தான் வந்து இப்பொழுது பாஜக செயல்படுகிறது என்று சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அப்படி நம்ம எடுத்துட்டோம்னாக்கா வந்து பாஜக வந்து சக்தி வாய்ந்த மாநிலங்கள் எவ்வளவோ இருக்குது. உதாரணத்திற்கு மராட்டிய மாநிலம், மகாராஷ்டிரா, வடகிழக்கு மாநிலங்கள், அங்கெல்லாம் வந்து பாஜக நன்கு கோலூச்சி ஆரம்பித்திருக்கிறது. அங்கே வந்து இன்னுமே அந்த கட்சியை ஸ்ட்ராங் பண்ணுவதற்கு அந்த சமுதாய மக்கள், அந்த இனத்து மக்கள், அந்த பகுதி சேர்ந்த மக்களை இடத்திலே தங்களுடைய கட்சி ஆதரவாக திருப்புவதற்கு வந்து அந்த பகுதியை சேர்ந்த சேர்ந்தவர்களை வேட்பாளராக பயன்படுத்தி இருக்கலாம் அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது. அந்த கணக்குப்படி பார்த்தால் உறுதியாக சிபிஆர் அவர்களுடைய இந்த துணை ஜனாதிபதி பதவி கொடுப்பு அப்படிங்கிறது ஒரு எலக்ட்ரல் கால்குலேஷனை மட்டும் அடிப்படையாக கொண்டது என்று சொல்ல முடியாது. ஆனால் அதே வேளையில் இன்னொன்று பார்க்க வேண்டும். சிபிஆர் அவர்கள் வந்து ஆர்எஸ்எஸ் பின்னணியிலிருந்து வந்திருக்கிறார். அவர் வந்து ஆரம்ப காலத்திலிருந்து கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது நாற் அவருடைய பதினாறாவது வயதிலிருந்து அவர் ஆர்எஸ்எஸ் உடைய பிரச்சாரகராக இருந்திருக்கிறார். ஆக ஆர்எஸ்எஸ் உடைய பின்புலம் இதில் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டிலே ஓரளவுக்கு உண்மை இருக்கத்தான் செய்யும். உறுதியாக இனிவரும் நாட்களிலே தமிழகத்திலே பலரும் வந்து ஆர்எஸ்எஸ் தான் பிரதமரை வந்து கண்ட்ரோல் பண்ணுது போன்ற விஷயங்களை வந்து சாதாரணமாக எடுத்து பேசுவாங்க. இதை அடிப்படையாக கொண்டு அதிலே குறிப்பாக நாம் பார்க்க வேண்டியது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலின் போது பிரதமர் மோடிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்ததால் வந்து ஆர்எஸ்எஸ் பெரிய அளவில் அந்த தேர்தலில் வேலை செய்யவில்லை. அதனால்தான் வந்து அந்த சமயத்தில் வந்து மோடி அவர்கள் மற்றும் பாஜக எதிர்பார்த்த அந்த நானூறு தொகுதிகளிலே வெற்றி கிடைக்கவில்லை என்று சொல்வோர்கள் பலருமே இருக்கிறார்கள். இது ஓரளவுக்கு யதார்த்தமுமே கூட. அந்த நிலையிலிருந்து, அதாவது அப்போ வந்து மோடிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் சண்டை இருந்தது என்ற நிலையிலிருந்து இப்பொழுது சுதந்திர தினத்தன்று இந்த நாட்டு மக்களிடையே உரையாற்றிய பிரதமர் narendra modi அவர்கள் ஆர்எஸ்எஸ்ஐ பெரிதும் பாராட்டி பேசியிருந்தார். இதுவரை எந்த ஒரு பிரதமருமே வந்து ஒரு ஒரு பொது விழாவிலே, ஒரு அரசு விழாவிலே வந்து ஆர்எஸ்எஸ் போன்ற ஒரு இயக்கத்தை வந்து அவ்வளவு புகழ்ந்து பேசி பேசியிருக்கிறாரா என்று சந்தேகப்படும் அளவுக்கு வந்து பாஜக தலைவர் மற்றும் பிரதமர் narendra modi கடுமையாக ஆர்எஸ்எஸ்ஐ ஆதரித்து பேசியிருந்தார். ஆக ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் பிரதமருக்குமான உறவு மீண்டும் வலுவாகிவிட்டது அப்படிங்கிறதையும் இதை காட்டுவதாக சொல்லுகிறார்கள். குறிப்பாக சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து சங் சங் பரிவாரிலிருந்து வந்தவர் அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்ததுதான். ஆக மீண்டும் ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் பிரதமருக்குமான உறவு சரியாக இருக்கிறது என்பது மட்டுமல்லாமல் பிரதமர் எழுபத்தி ஐந்து வயதிலே வந்து ரிட்டையர் ஆக வேண்டும் என்று யாருமே இனி சொல்ல முடியாது அப்படிங்கிற நிலைமை வந்திருக்கிறது. இருபது இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது கூட பிரதமர் மோடி தான் மீண்டும் பிரதமர் முகமாக போட்டியிடுவார், பிரதமரை மோடியை முன்வைத்துத்தான் அடுத்து அந்த தேர்தல் பிரச்சாரமும் நடக்கும் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட தெள்ள தெளிவாகி இருக்கிறது என்ற நியமனம் அப்படிங்கிறதுல வந்து எந்த சந்தேகமே கிடையாது. ஆக நீண்ட கால அரசியல், அதாவது சாதாரணமாக பல காணொலிகளை நான் சொல்லியிருக்கிறேன், பாஜகவை பொறுத்தவரை அவங்க வந்து ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தலை மையப்படுத்தியோ இல்லை திட்டமிட்டோ வந்து எதையுமே செய்வதில்லை. அடுத்த பத்தாண்டுகள் இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகளிலே வந்து கட்சி எப்படி வளர வேண்டும் அப்படிங்கிற ஒரு திட்டமிடலில் தான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வார்கள். அப்படிப்பட்ட கணக்கிலே வந்து எலக்ட்ரல் அரித்மெட்டிக், அதாவது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துடைய கன்சாலிடேஷன் மேலும் மேலும் வருவதற்கு உறுதியாக பாஜக இதை பயன்படுத்துங்கிற சந்தேகம் கிடையாது. அப்படி பார்க்கும் பொழுது கவுண்டர் சமுதாயத்தினோட கவுண்டர் சமுதாயத்திலிருந்து பெருவாரியாக வந்து திமுக அதிமுக இரண்டுக்கும் இடையே பிரிவு பெற்றிருந்தாலுமே கூட மெல்ல மெல்ல அவர்களை முழுக்க முழுக்க பாஜகவுக்கு திரும்புவதற்கு அடுத்த பத்தாண்டுகளிலே வந்து இதே போன்ற விஷயங்கள், இது வந்து ஒரு ஸ்டெப்பாக இருக்கும், இது மாதிரி பல ஸ்டெப்ஸ் இருக்கும். அது போன்ற முயற்சிகளிலே வந்து உறுதியாக பாஜக இதை பயன்படுத்தும் என்று சந்தேகமே கிடையாது. இன்னொரு சுவாரஸ்யமான அரசியல் விஷயம் கூட சொல்லப்படுகிறது. annamalai வந்து அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர். annamalai வந்து பதவியிலிருந்து விலக்கியதாலே அந்த சமூகத்தினர் பெரிய அளவிலே வந்து பாஜக மீது கொஞ்சம் கோபத்திலே இருந்தார்கள். அதை சரி கட்டுவதற்கு இது பயன்படும் அப்படிங்கிற கருத்தும் சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த ஒரு சிறிய கணக்குக்கு வேண்டி இவ்வளவு பெரிய அரசியல் நகர்வை பாஜக போன்ற கட்சி செய்யுமா அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது. ஆனால் ஒன்றே ஒன்று நிச்சயம், அதாவது barriers which can be which can be breached, வீழ்த்த முடியாத கோட்டைகள் அப்படிங்கிற ஒரு பட்டியலில் பாஜக இடுமானால் உறுதியாக அதில் தமிழகம் அந்த வீழ்த்த முடியாத கோட்டையாக தான் இருந்திருக்கிறது அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. அவங்க பெஸ்ட்டு போனப்போ பன்னிரெண்டு சதவிகிதம் போயிருக்காங்க, ஒர்ஸ்ட்டாக போனப்போ நோட்டா கட்சியாக போயிருக்கிறார்களே தவிர இன்றைக்கும் பாஜக தனித்து போட்டியிட்டால் அவர்கள் தொகுதிகள் வெல்ல முடியும் அப்படிங்கிறது இந்த மாநிலத்தில் கிடையாது அப்படிங்கிறது யதார்த்த உண்மை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை அன்றைக்கு வந்து அதிமுக கூட்டணியிலே பாஜக இருந்ததிலே வந்து நாலு தொகுதிகளிலே வந்து வெற்றி பெற முடிந்தது. இன்னும் சொல்லப்போனால் அரவக்குறிச்சியில் வந்து annamalai போன்ற ஒரு பெரிய செல்வாக்கு மிக்க தலைவரை கூட தோற்று போனார். ஆக அதுதான் எலக்டரல் கிரவுண்ட் ரியாலிட்டி. இன்றைக்கு வந்து அதிமுக மற்றும் திமுக கூட்டணி, அதாவது கழகங்களுடைய கூட்டணி இல்லை என்று சொன்னால் உறுதியாக பாஜக வந்து தனியாக தனித்தே இங்கு போட்டியிட்டு வெற்றி பெற முடியுமா ஒரு சில தொகுதிகள் அப்படிங்கிறதுல வந்து பெரிய சந்தேகம் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து அதிமுக கூட்டணியில் இருந்தாலுமே கூட பாஜக வந்து ஒரு பத்து தொகுதிகளை வெல்ல முடியுமா என்று ஒரு பெரிய சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கிறது. இதெல்லாம் வைத்து கூட்டு கழித்து பார்க்கும் பொழுது உறுதியாக வந்து இந்த சிபி ராதாகிருஷ்ணனுடைய எலிவேஷன் வந்து அடுத்து வரும் தேர்தல்களை மனதில் வைத்து என்று கட்டு நம்ம சொல்லவே முடியாதுங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கிறது. ஆனால் லாங் டேர்ம் அடுத்த ஐந்து ஆண்டுகள், பத்தாண்டுகள், இருபது ஆண்டுகளில் வந்து தமிழகத்தில் இது போன்ற நகர்வுகளை செய்வதன் மூலமாக மெல்ல மெல்ல அதே டைம், அதாவது அது இது நடக்க நடக்க இன்னொரு புறம் வந்து கழகங்கள் வந்து மெல்ல மெல்ல வீக் ஆகி கொண்டிருக்கும். அதிமுக ஏற்கனவே வந்து சுரத்து இழந்திருக்கிறது என்பது பலரும் சொல்கிறார்கள். மீண்டும் இருபது இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக வெல்லவில்லை என்று சொன்னால் கிட்டத்தட்ட அதிமுகவுடைய இறுதி அத்தியாயத்துக்கு அவங்க நெருங்கி விடுவாங்கன்னு பலரும் சொல்லுகிறார்கள். திமுகவை பொறுத்தவரை இன்றைக்கு முதல்வர் ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறார். அடுத்த இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு ஒருவேளை உதயநிதி ஸ்டாலின் முதல்வராக வந்தால் அங்கிருந்து திமுகவுடைய வீழ்ச்சி மெல்ல மெல்ல துவங்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு கணக்குமே பாஜகவிடத்தில் இருக்கிறது. பரவலாகவும் இது பேசப்படுகிறது. இன்றைக்கு இருக்க பல திமுகவில் இருக்கிற சீனியர்ஸ் வந்து ஓரங்கட்டுப்பட்டு விட்டார்கள். நீங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா சொல்லி வைத்தார் போல் முக்கியமான அமைச்சர்கள், முன்னாள் மூத்த அமைச்சர்கள், அவர்கள் அவர்கள் மீதெல்லாம் குற்றச்சாட்டுகள் வந்து வந்து மெல்ல மெல்ல அவர்கள் வந்து அரசியலில் சோடை போய் விடும் நிலைமை மெல்ல மெல்ல வந்து கொண்டு இருக்கிறது. இது வந்து தானாக நடப்பதாக யாருமே கருதவில்லை. இதற்கு திமுகவிலுமே கூட உள்ளே ஒரு திட்டம் இருப்பதாக பலரும் சொல்லுகிறார்கள். ஆக over the next period of five to ten years, அடுத்த ஐந்து பத்து ஆண்டுகளிலே வந்து மெல்ல மெல்ல இந்த கழகங்களுடைய ஆதிக்கம் கீழே வரும் பொழுது அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பாஜக எப்படி பிற மாநிலங்களிலே வந்து மெல்ல மெல்ல வலுவடைந்து தனியாக மிகப்பெரிய ஒரு கட்சியாக, முதலிலே தனியாக எதிர்கட்சியாக, அதற்கு பிறகு தனியாக ஆளும் கட்சியாக வரக்கூடிய கணக்குகளிலே வந்து இது ஒரு சின்ன ஒரு செங்கல் அப்படிங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் சிபி ராதாகிருஷ்ணனால் வந்து வாக்குகள் வாக்குகளை தன்னுடைய கட்சிக்கு கொண்டு வரும் அந்த சக்தி அவருக்கு இருக்கா என்று பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அவருடைய தேர்தல் அரசியல் என்பது தோல்விகள் நிறைந்த அரசியலாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் பாஜக போன்ற ஒரு கட்சி வந்து தேர்தல் வெற்றி தோல்விகளை மையப்படுத்தி ஒருவருடைய வளர்ச்சி அந்த கட்சியில் இருக்காது என்பது எல்லோரும் அறிந்ததுதான். அந்த கட்சிக்கு இருபது முப்பது ஆண்டு காலம், நாற்பது ஆண்டு காலம் கடினமாக உழைத்தவர்கள் அந்த அன்கொஷனபிள் லாயல்ட்டி என்று சொல்வார்கள். எந்த விதமான சலனமும் இல்லாமல் கட்சிக்கு விசுவாசமாக இருப்பது. அப்படிப்பட்ட ஒரு நபர்களை வந்து பாஜக தொடர்ந்து ஆதரித்து அவர்கள் தேர்தல் அரசியல் இல்லை என்று சொன்னாலும் கூட அவர்களை வெற்றி பெற வைக்கும், அவருடைய அரசியலை வெற்றி பெற வைக்கும் அப்படிங்கிறது தான் பாஜகவை பொறுத்தவரை ஒரு ஒரு கொள்கையாகவே அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். சமீபத்திலே ஒரு ஆறு ஆறு மாதங்களுக்கு முன்பு கேபினெட்டில் மத்திய கேபினெட்டில் மாற்றங்கள் வந்த பொழுது கேரளத்தில் கேரளத்திலிருந்து அவர் ஒரு கிறிஸ்தவர் அமைச்சராகப்பட்டிருக்கிறார். அவர் இதுவரை தேர்தலிலே போட்டியில் போட்டியிட்டது கிடையாது. அவர் வந்து ஆர்எஸ்எஸ்ஐ ஆர்எஸ்எஸ் பின்புலத்திலிருந்து வந்தவர். அவருக்கு வந்து ராஜ்யசபா பதவி கொடுத்து மத்திய அமைச்சராக்கி இருக்கிறார்கள். இது போன்ற நகர்வுகள் வந்து பாஜகவுடைய அந்த டிஎன்ஏவில் வந்து இருக்கக்கூடிய நகர்வுகள் தான். ஆக உண்மையிலே சொல்லப்போனால் சிபிஆருடைய இந்த துணை ஜனாதிபதி ஆக்கல் அப்படிங்கிறது என்ன விளைவுகளை ஏற்படுத்துங்கிறது உடனடியாக யாரும் சொல்ல முடியாது. தேர்தல் அரசியலை கணக்கு வைத்து தமிழகத்திலே வந்து இதனால் தங்களுக்கு உடனடியாக பெரிய தேர்தல் லாபம் வரும் என்ற ஒரு அடிப்படையிலே பாஜக
பிற தள.
வந்து குறிப்பாக தமிழகத்திலே உள்ள திமுக ஆதரவு ஜேர்னலிஸ்ட்ஸ் மற்றும் அந்த ஈகோ சிஸ்டம் தொடர்ந்து இதை பெரிய அளவிலே பயன்படுத்துவார்கள். அது உண்மை கிடையாது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான விஷயமாக இருக்கும். பாஜகவை பொறுத்தவரை நரேந்திர மோடியோ இல்லை amit shah வோ வந்து சி பி ராதாகிருஷ்ணன் துணை பிரதமராக துணை ஜனாதிபதி ஆகிவிட்டால் நமக்கு தேர்தலில் வெற்றி கிடைக்கும் என்று நினைக்கும் அளவுக்கு அவர்கள் வந்து அரசியல் புரிதல் இல்லாதவர்கள் இல்லை அப்படிங்கிறது தான் கலை யதார்த்தம். இறுதியாக ஒரு விஷயம், திமுகவை பொறுத்தவரை அவர்கள் வந்து எப்படி இந்த விஷயத்தை அணுகுவார்கள் என்பது மிக மிக சுவாரஸ்யமான ஒன்று. குறிப்பிட்டு ஒன்று பார்க்க வேண்டும். சில நாட்களுக்கு முன்பு டெல்லியிலே வந்து கனிமொழி அவர்கள் பிரதமர் narendra modi அவர்களை சந்தித்து பேசியிருந்தார். ஒரு சில தகவல்கள் வந்து அப்பொழுதே வந்து திமுகவுடைய ஆதரவு வந்து பிரதமரால் கோரப்பட்டிருக்கிறது. அப்பொழுதே வந்து ஒரு தமிழரை துணை ஜனாதிபதி ஆக்கலாம் என்று இருக்கிறோம் என்று பிரதமர் மோடி கனிமொழி அவரிடத்திலே சொல்லியிருப்பதாகவும் அதற்கான ஆதரவு உறுதிப்படுத்தப்பட்டதாகவும் ஒரு தகவல் வருகிறது. ஆனால் அதை வைத்து நாம் திமுக வந்து உறுதியாக இவரை ஆதரிக்கும் என்று சொல்ல முடியாது. திமுகவை பொறுத்தவரை அப்துல் கலாம் ஜனாதிபதியாக இரு ஆக போட்டியிட்ட பொழுதே வந்து அதையே எதிர்த்தவர்கள், அதற்கான காரணங்களையும் சொன்னவர்கள். ஆனால் இப்பொழுது வந்து சி பி ராதாகிருஷ்ணன் துணை ஜனாதிபதி தேர்தலை அவர்களை எதிர்த்து வாக்கு வாக்களித்தால் உறுதியாக மேற்கு தமிழ்நாடு கொங்கு பகுதிகளில் அந்த குறிப்பிட்ட சமுதாயத்திலே திமுக மேலும் செல்வாக்கை இழக்கும் ஆபத்து இருக்கிறது அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது. இன்னொரு விஷயம், வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே கோவை பகுதிகளிலே வருகின்ற பல ஒப்பீனியன் போல்ஸ் திமுக வந்து அங்கே படுதோல்வி அடையும். செந்தில் பாலாஜி முன்னின் முன்னின்றும் முன்னின்றும் கூட செந்தில் பாலாஜியுடைய ராஜதந்திரங்கள் வந்து கோவை பகுதியில் இந்த மாதிரி பலிக்கப் போவதில்லை என்று பல கருத்து கணிப்புகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. ஒரு சில கருத்து கணிப்புகள் வந்து அது திமுக வந்து கொங்குல வந்து வாஷ் அவுட் ஆகும் என்று கூட சொல்லுகின்றன. அப்படி ஒரு நிலை இருந்தால் இந்த மாதிரி அவர் சிபிஆருடைய துணை ஜனாதிபதி தேர்தலை சிபிஆரை எதிர்த்து திமுக வாக்களிக்குமானால் அவருக்கு கட்டாயம் அவர்களுக்கு வந்து கொங்கு பகுதியிலே வந்து மேலும் கஷ்டம் வரக்கூடும் என்பதிலே சந்தேகம் கிடையாது. பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். திமுகவுக்கு என்ன ஆப்ஷன் இருக்குன்னாக்கா, ஒன்று அவங்க எதிர்த்து வாக்களிக்கலாம், அது ஆபத்து என்று நினைத்தால் அவர்கள் வந்து அந்த தேர்தலிலிருந்து அப்ஸ்டெயின் பண்ணிக்கலாம். அந்த தேர்தலில் வாக்களிக்காமல் அவருடைய எம்பிக்கள் வந்து அந்த டைமில் வந்து வெளிநடப்பு செய்ய வாய்ப்பு இருக்கிறது என்று தான் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஒரு சுவாரஸ்யமான கண்ணோட்டம், இந்த பிஜேபியோட அரசியல் நகர்வு, திங்க் பிக் இன் தமிழ்நாடு என்ற பிஜேபியோட கொள்கை, இதை பற்றி ஒரு சுவாரஸ்யமான கண்ணோட்டத்தோடு உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. நான் வேறொரு தகவலோடு விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி. இந்த பகிர்வு உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் இதை வந்து உங்கள் நண்பர்களோடு பகிர்வு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.